அதிகாலையிலேயே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மோடிக்கு சர்ப்ரைஸ் இந்தியாவிற்கான வரி முடிவுக்கு வருமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்ட எக்ஸ் தளப்பதவில் இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவது குறித்து இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை நான் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன் எனது நெருங்கிய நண்பர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் அடுத்த சில வாரங்களில் பேசுவதற்கு ஆவலுடன் இருக்கிறேன் இந்தியா அமெரிக்கா இடையில் வெற்றிகரமான முடிவை அடைவதில் எந்தவித சிரமமும் இருக்காது என நான் உறுதியாக நம்புகிறேன் என கூறியுள்ளார் அமெரிக்காவிற்கு உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா இருக்கிறது என்று குற்றம் சாட்டி வந்த அதிபர் டிரம்ப் ஒரு கட்டத்தில் அதிக வரி விதிக்கப் போவதாக மிரட்டல் விடுத்தார் அதன் பிறகு ரஷ்யாவுடன் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் வரி விதிப்பேன் என்று மிரட்டல் விடுத்தார் ஆனால் இந்தியாவோ ரஷ்யாவிடம் ஆயில் வாங்குவதை நிறுத்த முடியாது என்று திட்டவட்டமாக அறிவித்தது இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் இந்தியாவுடனான வர்த்தக பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதற்காக பரஸ்பர வரியாக இருபத்தைந்து சதவீதம் விதித்தார் இதேபோல் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு அபராதமாகவும் தனியாக இருபத்தைந்து சதவீதம் வரிகளை விதித்தார் அதே நேரம் இதில் சில பொருட்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது எனினும் ஜவுளி தோல் இறால் கைவினைப் பொருட்கள் மற்றும் என்ஜினியரிங் துறைகள் என அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான இந்தியாவின் ஏற்றுமதிகள் ஐம்பது சதவீத வரிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறது திருப்பூர் கோவை நாமக்கல் கரூர் சூரத் மும்பை அகமதாபாத் விசாகப்பட்டினம் தூத்துக்குடி மங்களூர் கொச்சி என பல்வேறு தொழில் நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது கடல் உணவு வணிகத்தை நம்பியுள்ள மாநிலங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளன அதேபோல் தோல் மற்றும் ஜவுளி தொழிலும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது இந்த சூழலில் விரைவில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று மத்திய அரசுக்கு ஏற்றுமதியாளர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள் மத்திய அரசும் அமெரிக்க அதிகாரிகளுடன் இது பற்றி பேச்சுவார்த்தைக்கு ஆயத்தமாகி வருகிறது பேச்சுவார்த்தை எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது அதனை மெய்ப்பிக்கும் வண்ணம் அமெரிக்க அதிபர் டிரம்ப் பச்சை கொடி காட்டியுள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் வெளியிட்ட ட்விட் பதிவில் இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவது குறித்து இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை நான் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன் எனது நெருங்கிய நண்பர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் அடுத்த சில வாரங்களில் பேசுவதற்கு ஆவலுடன் இருக்கிறேன் இந்தியா அமெரிக்கா இடையில் வெற்றிகரமான முடிவை அடைவதில் எந்தவித சிரமமும் இருக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என கூறியுள்ளார்